எல்லாருக்குமே வணக்கம். இது Lanka Loop channel. மறக்காம அன்பான சொந்தங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அதன் மூலமாக நாங்கள் போடக்கூடிய மிகவும் முக்கியமான செய்திகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதன் மூலமாக அன்றாடம் எங்களோடு நீங்க இணைந்து கொள்ளலாம். வாங்க எபிசோடுக்கு போகலாம். இன்றைய நாள்ல நாங்க முக்கியமா பார்க்க வேண்டியது, புதிய ஜனாதிபதிக்கு மிக பெரும் உயிர் ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி சிரேஷ்ட ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய சொல்லியிருக்கார். அவர் சாதாரணமான ஒரு ஊடக சந்திப்பில் சொல்லவில்லை. அவருக்காக பிரத்யேகமாக ஒரு அரச தொலைக்காட்சி சேனல் ஒன்றிலே அவருக்கான அழைப்பு கொடுக்கப்படுகிறது. நேர்காணலுக்காக போகிறார். அங்கே பல கேள்விகள் கேட்கப்படுகிறது. நீங்கள் ஜனாதிபதிக்கு உயிராபத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருக்கிறீங்க, அதை ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் பதிலளிக்கும் போது, நிச்சயம் ஆபத்து இருக்கு. என்னன்னு சொன்னா பாராளுமன்றத்தை ஒட்டுமொத்தமா சுத்தம் செய்ய வேண்டும், பாதாள உலகத்தை இல்லாமல் செய்ய வேண்டும், ஊழல் மோசடிகளை இல்லாமல் செய்ய வேண்டும், நாட்டையே சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு முன்னுதாரணமான செயற்பாடுகளை செய்யறதுக்கு ஒருத்தர் துணிஞ்சா அதுல வாழக்கூடியவங்க நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலையும் எதையும் கையில எடுத்து அவரை போட்டு தள்ளுறதுக்கான ஆபத்துகள் இருக்கு அப்படின்னு அவர் உறுதிபட சொல்றார். இதுக்கு முன்னாடியும் பாரிய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. SWRD Bandaranaike அவர்கள் ஒரு தேரர் மூலமாக 1959 சுட்டுக் கொல்லப்பட்டார். அதுவும் ஸ்னைப்பர்ஸை பயன்படுத்தி. அப்படி ஸ்னைப்பர்ஸை பயன்படுத்துவது இலகுவான விடயமாகவே மாறி இருக்கிறது. பாதாள உலகம் என்பது தற்போது சாதாரணமாக போதைப் பொருட்களை கடத்துவது, ஆயுதங்களை கடத்துவது கிடையாது. பாரியதொரு ஆயுத படையாகவே மாறி இருக்கிறார்கள். அதனை நாம் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுனந்த தேசப்பிரிய பாரியதொரு அச்சுறுத்தல் கருத்துக்களை தற்போது சொல்லி இருக்கிறார். 3 கோடி 4 கோடிகளை கொடுத்து கண்காணா தேசத்துக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு ஒரு பாதாள உலக உறுப்பினரிடம் சொன்னால் நிச்சயமாக இந்த வேலையை செய்யாமலா போக போறார் அப்படின்னு சொல்லி பாரியதொரு அச்சுறுத்தல் கருத்தையும் அவர் சொல்லி இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர்கள் சாதிக்க துடிக்கும் போது நிச்சயமாக எதிரிகளும் எதிரிகளும் நண்பர்களாகுவார்கள், துரோகியும் துரோகியும் எதிரியாகுவார்கள். எல்லோருமே ஒன்று சேர்ந்து ஜனாதிபதிக்கு பாரியதொரு உயிராபத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு இருப்பார்கள். அதனால் இவ்வாறான முன்னுதாரணமான செயற்பாடுகளை செய்யும் போது நிச்சயமாக தனக்கான உயரடுக்கு பாதுகாப்போடு ஜனாதிபதி இருப்பது, அல்லது மாநாடுகளுக்கு செல்லும் போதோ அல்லது பொது நிகழ்வுகளுக்கு செல்லும் போது நிச்சயமாக உயரடுக்கு பாதுகாப்போடு ஜனாதிபதி செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் நிச்சயமாக நாட்டை பாதுகாக்க வேண்டியவர். செப்டம்பர் 22 நாடு ஏதோ ஒரு வகையில் வளர்ச்சி பாதையில் செல்வது போல சர்வதேச நாணய நிதியமும் சொல்லி இருக்கிறது. அவ்வாறான ஒரு எடுத்துக்காட்டோடு இருக்கின்ற ஜனாதிபதிக்கு நிச்சயமாக உயிராபத்துகள் இருக்கலாம். ஏனென்று சொன்னால் அரசியல் மூலமாக, அதாவது அரசியல்வாதிகள் தற்போது மிக பெரும் செல்வந்தர்களாக மாறியிருக்கிறார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம் பாதாள உலகமாகவும் இருக்கிறது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. அவர்களுடைய வீடுகளுக்கு நேரடியாக போய் சென்று பார்த்தால் அது வீடு கிடையாது, அரண்மனையாகவே இருக்கிறது. அவர்களுடைய வாகனம் நிச்சயமாக சொகுசு வாகனங்களாக இருக்கின்றன. அவர்களுடைய பேச்சுக்கள் நிச்சயமாகவே மக்கள் சார்ந்ததாக இருக்கிறதா என்பது மிக பெரும் கேள்விக்குறி. அவர்களுடைய டீல் எல்லாம் வேறு வேறு உலகத்தோடு இருக்கிறது. ஆதலால் நிச்சயமாகவே நாரஹேன்பிட்ட பகுதியிலே கொலை செய்யப்பட்ட ரக்பி வீரர் தாஜுதீன், அதே மாதிரி பிரகீத் எக்னலிகொட இவர்களுடைய கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணி மிக பெரும் பாதாள உலகமாக இருக்கலாம். அவர்கள் நிச்சயமாக இந்த அரசாங்கத்தின் மூலமாக தண்டிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி ஏராளமான பேர் தற்போது பதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பதுங்குவது பாய்வதற்கு தான் என்று சொல்வார்கள். ஆதலால் நிச்சயமாக ஜனாதிபதிக்கு உயிராபத்து இருக்கிறது, மிக கவனமாக அவர் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஊடக சந்திப்பில் சிரேஷ்ட ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய சொல்லியிருக்கிறார். ஆதலால் மிக முக்கியமாக ஜனாதிபதி உயரடுக்கு பாதுகாப்போடு இருக்க வேண்டும். ஜனாதிபதியும் சொல்லி இருக்கிறார், கடந்த கால ஆட்சியில யார் யாரெல்லாம் பிழை செஞ்சாங்களோ, பாதாள உலகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்காங்களோ, பாதாள உலக குற்றங்களை செஞ்சாங்களோ எல்லாருக்கும் எதிராக நான் சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுவும் கூட அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய பாரியதொரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கலாம். ஆதலால் ஜனாதிபதி நிச்சயமாக உயரடுக்கு பாதுகாப்போடு எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி சுனந்த தேசப்பிரிய ஒரு பாரிய அச்சுறுத்தல் கருத்தையும் ஊடகத்திடம் சொல்லியிருக்கிறார். எனவே ஜனாதிபதியினுடைய முன்னுதாரணமான நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என்பது மக்களினுடைய எதிர்பார்ப்பு. மக்களினுடைய பாதுகாப்போடு இது நிறைவேற வேண்டும் என்பது Lanka Loopினுடைய கோரிக்கை. மீண்டும் சந்திப்போம். பாய்.